தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்தில் விடியா திமுக ஆட்சியில் தூத்துக்குடி மாநகராட்சியாக இருந்தாலும் சரி, திருச்செந்தூர் நகராட்சியாக இருந்தாலும் சரி, ஊழல் தலைவிரித்து ஆடுகிறது. செய்யாத வேலைகளுக்கு அவர்கள் தீர்மானம் போட்டு பணத்தை எடுத்து இன்றைக்கு மிகப்பெரிய ஊழல் திருச்செந்தூர் நகராட்சியில் நடைபெற்றிருக்கின்றது. கடந்த ஏழு ஏழு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோயில் கும்பாபிஷேகத்தோடு திருச்செந்தூர் நகராட்சியில் கிட்டத்தட்ட ஐந்தரை கோடி ரூபாய் ஊழல் செய்து அந்த பணத்தை எடுக்கும் விதமாக இன்னைக்கு அஜெண்டா தயார் செய்து அதில் பணத்தை எடுப்பதற்கு இன்னைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக அதை செய்தோம் இதை செய்தோம் என்று சொல்லி இந்த அஜெண்டாவில் முழுவதுமே இருக்கிறது. மா நகராட்சியில் கும்பாபிஷேகம் நடந்தது கோயிலில், நகராட்சியில் அஞ்சரை கோடி ரூபாய் இன்னைக்கு எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அதுக்கு கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருந்த அந்த கமிஷனர் கண்மணி அவர் வந்து நான் இதில் கையெழுத்து போட மாட்டேன்ட்டு போயிட்டார். உடனே அவரை மாற்றிட்டு இப்போ இன்றைக்கி நீலவேந்தன் என்கிற ஒரு கமிஷனரை கொண்டு வந்து திருச்செந்தூர் நகராட்சியில் அந்த பணத்தை எடுக்கிறதுக்கு இன்னைக்கு முயற்சி நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு தீர்மானம் வந்து த தலைவர் கையெழுத்து போட்டு இன்னைக்கு, அதாவது அமைச்சர்கள் அறிவுரையின்படி, மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவுரையின்படி இந்த நகராட்சியிலிருந்து பணத்தை எடுப்பதற்கு முன் அனுமதி வேண்டும்னு ஒரு அனுமதியும் வாங்கிக்கிட்டு அந்த பணத்தை இன்றைக்கி எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கமிஷனர் இதில் கையெழுத்து போடாமல் போயிடுறாரு, கண்மணிங்கிற. அடுத்தாக்கில் இருக்கிற நீலமே நீலவேந்தன்கிற கமிஷனர் இப்போ கொண்டு வந்து புதிதாக கொண்டு வந்து அந்த பணத்தை பூராத்தையும் அஞ்சரை கோடி ரூபா அன்னைக்கு எடுக்கிறதுக்கு முயற்சி நடக்கு. அதுக்கு தீர்மானம் வந்து இப்போ திங்கட்கிழமை வருகிற திங்கட்கிழமை வச்சுருக்காங்க. எட்டாம் தேதி இன்னைக்கு ந நகராட்சி கூட்டம் வச்சுருக்காங்க. அதில் அஞ்சரை கோடி ரூபாய் எடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. நடந்தது திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சாமி கோயில். க்ளீன் பண்ணதுக்கு அதுக்கு இதுக்கு அதை செஞ்சோம் இதை செஞ்சோம் தண்ணி கொடுத்தோம் அதை கொடுத்தோங்கிறதுக்கு அஞ்சரை கோடி. ஆனால் கோயில் நிர்வாகத்தில் இருந்தும் செஞ்சு செலவு பண்ணியிருக்காங்க, தனியாரும் செலவு பண்ணியிருக்காங்க. எதுக்கு இவங்க பில்லை போட்டு எடுக்காங்கன்னே தெரியல. அதாவது ஸ்பான்சர் தண்ணி கொடுத்துருக்காங்க, க்ளீன் பண்ணியிருக்காங்க, கோயிலிருந்து எல்லாம் பண்ணியிருக்காங்க. கோயில் செலவு வேறு, ஸ்பான்சர் பண்ணவங்க வேறு, நகராட்சியிலேருந்து எடுக்கிற பணம் வேறு. இப்படி எல்லாத்தையும் கொஞ்சம் இது பண்ணிட்டு நகராட்சியை கொள்ளையடிக்கிறதுக்காக இன்னைக்கு ஒரு திமுக அரசு இன்னைக்கு அந்த நகர திருச்செந்தூர் நகராட்சியை ரொம்ப கேவலமான ஒரு சூழ்நிலை கொண்டு வந்து இன்னைக்கு மிகப்பெரிய கையாடல் நடக்குது.
எனக்கு இது எத்தனை எத்தனை தீர்மானமாக கொண்டாந்துருக்காங்க?
அஞ்சரை கோடிக்கு பல தீர்மானங்களை வச்சு கொண்டு வந்திருக்காங்க.
சரி சரி சரிங்க.
தலைவர் edapadiyar ஆலோசனை பெற்று நாம் முதலாவது ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். அந்த ஆர்ப்பாட்டம் நடத்தி அதுக்கும் அரசு முடிவு எடுக்க சரியான முடிவு எடுக்கலைன்னா கமிஷனரோ அதில் யாரோ கையெழுத்து போட்டாங்கன்னா அவங்கெல்லாம் விரைவில் அதில் மாற்ற மாதிரி நம்ம கோர்ட்டுக்கும் போவோம். கோர்ட்டு மூலமான நடவடிக்கையும் எடுப்போம். இது நட நடக்காததுக்கு அஞ்சரை கோடிக்கு ஊழல். ஏன்னா ஸ்பான்சர் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, கோயில் நிர்வாகம் பண்ணியிருக்கு.
ஆ சரி.
ஆ அதனால்
கொண்டாந்து ஆ இந்த வரேன் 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 வந்து ஆமாம் சரி.
இதை கண்டித்து இன்னைக்கு இந்த இதை இது பண்ணுறோம். இன்னும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.